الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الكريم وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ரமதானுடைய இந்த ஈகை திருநாள் உடைய தொழுகையை நாம் வீட்டில் இருந்தவாறு நிறைவேற்றிய வண்ணமாக அல்லாஹு தஆலாவை நன்றி செலுத்திய நிலையிலும் அவனை துதித்த தூய்மைப்படுத்தி தக்பீர் முழங்கிய நிலையிலும் நம்முடைய இந்த நாளை கழித்தோம். அல்லாஹு தஆலா நாம் செய்த அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொண்டு ஈருலகிலும் சிறந்த அஜரையும் கூலியும் கொடுத்தருள்வானாக. அதே போல் அல்லாஹு தஆலா நம்ம எப்படி ரமதானில் இபாதத் செய்வதற்காக காலங்களை நமக்கு வசப்படுத்தினானோ, நேரங்களை நமக்கு இலகு ஆக்கினானோ, அல்லாஹு தஆலா நமக்கு வரக்கூடிய காலத்திலும் அவனை வணங்குவதற்காக இபாதத் செய்வதற்காக நம்முடைய நேரங்களை பரக்கத்து கொடுப்பானாக. நம்முடைய மனசையும் நம்முடைய உள்ளத்தையும் அவனை வணங்கக்கூடிய அந்த வணக்க வழிபாட்டில் நிம்மதியையும் ராகத்தையும் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக. கணித்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு நினைவூட்டல் என்பது ஷவ்வாலுடைய ஆறு நோன்பை பற்றி இருக்கின்றது. ஷவ்வாலுடைய நோன்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். முஸ்லிமில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் ஸாம ரமலான் ثم அத்பஅஹு சித்த மின் ஷவ்வால் கான கஸௌமி கான கஸியாமி தஹர். எவர் ரமலானுடைய முழுமையான ரமலானை நோன்பு நோற்று பிறகு ஷவ்வாலுடைய ஆறு நோன்பையும் நோற்று நோற்கின்றார்களோ, கடைபிடிக்கின்றார்களோ, அவர் அவர் காலம் முழுவது நோன்பு நோற்றவராக இருப்பார் என்று சொல்லப்படுகின்றது ஹதீஸு. இந்த ஹதீஸில் நாம் பெறக்கூடிய பலன் அன்புக்குரியவர்களே, முதல் விஷயம், இந்த மார்க்கம் நமக்கு ஷவ்வாலுடைய நோன்பை கடைபிடிப்பதற்காக வைப்பதற்காக நமக்கு ஊக்குவித்திருக்கின்றது. எப்படி என்றால், இந்த ரமதானுடைய நோன்பை நோற்ற பிறகு ஆறு ஷவ்வாலுடைய ஆறு நாட்கள் ஷவ்வாலில் வைத்தோம் என்றால் நாம் ஒருவரிடம் நோன்பு நோற்ற காலம் முழுவதும் நோன்பு நோற்ற அந்த நன்மை கிடைக்கக்கூடியவர்களாக ஆவோம். ஆக இது நமக்கு ஒரு ஊக்குவிக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. நாம் இந்த நன்மையை பெறுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவதாக இந்த ஹதீஸில் நாம் அறிந்த விஷயம், இது இந்த ஷவ்வாலுடைய நோன்பு என்பது முஸ்தஹப் மற்றும் சுன்னாவாக இருக்கின்றது. எப்படி நம்முடைய ஃபரதான தொழுகையில் முன்பின் சுன்னத்துகளை நாம் தொழுகின்றோமோ அதே போல ஃபரதான நோன்புக்கு பிறகு சுன்னத்தான நோன்பு இது ஷவ்வாலாக இருக்கின்றது. ஆக இது இதை நாம பேணுவது பேணுதலா நாம் பேண வேண்டும். மூன்றாவது விஷயம், இந்த ஹதீஸில் ஷவ்வாலுடைய ஆறு நாட்களுடைய நோன்பை நோக்குமாறு சொல்லப்பட்டது. ஹதீஸில் வெளிப்படையாக பார்க்கும் பொழுது இது தொடர்ச்சியாக தொழு வைக்க வேண்டுமா அல்லது விட்டு விட்டு வைக்கலாமா என்ற விஷயம் எதுவுமே இல்லை. பொதுவாக ஆக யாரு விரும்புகின்றாரோ அவர் தொடர்ச்சியாக வைக்கலாம், ஈதுக்கு அடுத்த நாள் இருந்து தொடர்ச்சியாக வைத்துக் கொள்ளலாம், அல்லது விட்டு விட்டு ஷவ்வால் மாதத்தில் அந்த ஆறு நாட்களை அவர்கள் வைத்துக் கொள்ளலாம். எந்த ஒரு வித்தியாசம், எந்த ஒரு தனி சிறப்பு கிடையாது. இருவருக்கும் கூலி இன்ஷா அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போல நான்காவது விஷயம், எவருடைய யாருக்கு இந்த ஷவ்வாலுடைய நன்மை கிடைக்கும்? யாரு ரமதானுடைய நோன்பை முழுமைப்படுத்தினார்களோ, ரமதானுடைய ரமதானுடைய மாதத்தின் நோன்பை முழுமைப்படுத்தினார்களோ, அதற்கு பிறகு ஷவ்வாலுடைய நோன்பு வைத்தால்தான் அவர்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும். ஒருவர் மீது கதா இருந்து கொண்டு, அது பெண்கள் பெண்கள் மீது கதா இருக்கட்டும், அல்லது பயணம் செய்யக்கூடியவர் அல்லது நோய்வாய்ப்பட்டவர் மீது கடமையான நோன்பு கதா இருந்த நிலையில் அவர் ஷவ்வாலுடைய நோன்பை பிடிக்கின்றார் என்றால் அது அவருக்கு எந்த ஒரு பலனும் தராது. ஏனென்றால் ஹதீஸில் வரப்பட்டது, ரமதானை நோன்பு நோற்ற பிறகு சுன்னத்தான இந்த நோன்பு நோக்கின்ற அவர்களுக்கு அந்த சிறப்பு இருக்கின்றது. ஆக ஒருவர் மீது கடமையாக இந்த ரமதானை முடிக்காமல் ஷவ்வாலுடைய நோன்பை வந்து வைக்கக்கூடாது. முதலில் அவர் ரமதானுடைய நோன்பை நோக்க வேண்டும், பிறகுதான் அவர் ஷவ்வாலுடைய நோன்பை நோற்பார். அப்பொழுதுதான் அவருக்கு அதன் நன்மை கிடைக்கும். இது ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய புத்தகம் புலூகுல் ஷரா புலூகுல் மராம்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தபடியாக இந்த நோன்பை தனித்தனியாக வைப்பதும் தொடர்ச்சியாக வைப்பதும் எந்த ஒரு, நான் முன்கூட்டிய கூறி எந்த ஒரு வித்தியாசம் கிடையாது. ஹதீஸில் தனி தொடர்ச்சியாக வைக்க வேண்டும் என்று சொல்லப்படவில்லை. ஏனென்றால் ஹதீஸில் பொதுவாக சொல்லப்பட்டதினால் அது உலமாக்கள் அதை பொதுவாக எடுத்துக்கொள்கின்றார். அது தொடர்ச்சியாக செய்து கொள்ளலாம் அல்லது விட்டு விட்டு அந்த ஷவ்வாலுடைய மாதத்தில் செய்து கொள்ளலாம். ஆம், சில சட்டங்கள் மார்க்கம் சில சட்ட சிட்டத்தில் தொடர்ச்சியாக வையுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அங்கு தொடர்ச்சியாக வைக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக சத்தியம் செய்துவிட்டு சத்தியத்தை மீறிவிட்டார் என்றால், அல்லது கஃபாரத்து திஹார், தன்னுடைய மனைவி பார்த்து அவர் குறிப்பாக உன்னுடைய முதுகு என்னுடைய தாய் போல இருக்கின்ற என்று சொல்லக்கூடிய இந்த கஃபாரத்து திஹார் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் அவர் அது செய்தாலும் சரி, அவருக்கும் தொடர்ச்சியாக இரண்டு மாதம் நோன்பு நோக்கக்கூடியதாக சொல்லப்படுகின்றது. ஆக ஹதீஸ் ஆயத்துக்கு மார்க்கத்தில் முத்ததாபி தொடர்ச்சியாக செய்யுங்கள் என்று சொல்லப்பட்ட சட்டத்தில் தான் நாம் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். பொதுவாக இருக்கின்றால் நாம் பொதுவாக அந்த மாதத்தில் செய்து கொள்ளலாம், அனுமதிக்கப்பட்டது. ஆக எந்த ஒரு சிறப்பும் கிடையாது. தொடர்ச்சியாக ஒருவர் ஈதுக்கு பிறகு அடுத்த நாளே அவர் தொடர்ச்சியாக ஆறு நோன்பை நோக்கின்றார் மற்றும் ஒரு மனிதர் ஷவ்வாலுடைய மாதத்தில் அவர் விட்டு விட்டு நோன்பு நோக்கக்கூடிய இருவருக்கும் எந்த ஒரு தனி சிறப்பு வித்தியாசம் கிடையாது. இருவருக்கும் அதே சிறப்பு கிடைக்கும். ஆம், சில கேள்விகள் வரலாம். சரி, இதில் என்ன சிறந்தது? என்ன, நாம் தொடர்ச்சியாக வைப்பது சிறந்ததா அல்லது ரமதானுடைய மாதத்தில் நாம் விட்டு விட்டு வைப்பது, ஷவ்வாலுடைய மாதத்தில் விட்டு விட்டு வைப்பது என்பது சிறந்ததா என்று கேட்கும் பொழுது கண்டிப்பாக அது நீங்களே அறிவீர்கள். அதனுடைய பதில் நல்ல அமல்களில் முந்திக் கொள்வது என்பது ஒரு சிறந்த விஷயமாக இருக்கின்றது. ஆக நல்ல அமல்களை செய்வது என்பது, நல்ல அமல்களில் நாம முந்திக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதில் நாம் என்ன செய்ய முடியும்? இதனால் என்னென்ன பலன்? நாம் சீக்கிரமாக நோன் இந்த நோன்பை கடைபிடித்தோம் என்றால், நோன்பு ஈதுக்கு அடுத்த நாளே நாம கடைபிடித்தோம் என்றால் என்னென்ன பலன்? முதல் விஷயம், நல்ல அமல்களில் நாம் முன்னேறுகின்றோம், நல்ல அமல்களில் முன்னேறுகின்றோம். இரண்டாவது, மனிதனுக்கு ஏதோ ஒரு காரணம் வரலாம். என்ன இருக்கக்கூடிய நிலைமை எப்பொழுது எப்படி தெரியாது. ஆக நாம தாமதப்படுத்த படுத்துவதை விட நாம் சீக்கிரமாக அது செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இருக்கக்கூடிய காலம் எப்படி ஒவ்வொரு நாளிலும் காலங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றது, நிலைமைகள் மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆக தாமதப்படுத்த தேவையில்லை. மூன்றாவது, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கின்றது. நாம் என்ன நினைக்கின்றோம், சரி நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா விட்டு நம்ம இந்த நோன்பை நோக்கலாம், ரெண்டு மூணு நாள் விட்டு விட்டு நம்ம செஞ்சுக்கலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நாமே உணர்ந்திருப்போம். அந்த நோன்பு விடக்கூடிய நிலைமை வந்து விடுகின்றது. நாம சரி நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் என்ற அந்த நிலைமை வரும் பொழுது நாம் அந்த நோன்பை ஷவ்வால் முடிந்து விடுகின்றது, நோன்பை விடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆக தாமதப்படுத்துவது என்பது நாம கூடாது, ஏனென்றால் அது நம்மை சோர்வில் கொண்டு செல்லும். நான்காவது, இதனால் பலன் நமக்கு சீக்கிரமாக நாம விரைந்து நாம் செய்தோம் என்றால் நமக்கு இந்த நோன்பை கடைபிடிப்பது நமக்கு இலகுவாக இருக்கும். ஏனென்றால் ஜஸ்ட் ஒரே ஒரு நாள் தான் நமக்கு ஃபர்தான நோன்புக்கும் இந்த ஷவ்வாலுடைய நோன்புக்கும் ஒரே ஒரு நாள் தான் கேப் இருந்தது. அப்போ நம்ம ட்ரைனிங் எடுத்திருப்போம். அதற்கு நம்ம தொடர்ச்சியாக வைத்தோம் என்றால் எந்த ஒரு சிரமமும் நமக்கு நாம் உணர மாட்டோம். அதை விட்டு விட்டு நாம தாமதப்படுத்தினோம் என்றால் அந்த தாமதத்திற்கு நமக்கு சிரமங்கள் ஏற்படும். அதே போல சில இந்த விஷயத்தை நான் நினைவுகொள் வைக்கின்றேன். சிலர் என்ன செய்கின்றார்கள், இந்த ஆறு ஷவ்வாலை முடித்துவிட்டு ஈதுல் அப்ரார் என்று சொல்லக்கூடிய ஈதுல் அப்ரார் ஒழுமைப்படுத்தியவர்கள் நல்லோர்களுடைய ஈது என்று சிலர் கூறுகின்றார்கள். கண்டிப்பாக அது எட்டாவது ஷவ்வாலில் செய்ய செய்கின்றார்கள். இப்படிப்பட்ட எந்த ஒரு விழாவும் எந்த ஒரு பண்டிகையும் கிடையாது. ஈதுல் அபரார், ஈதுல் ஃபுஜ்ஜார் என்ற விஷயம் கிடையாது. ஷேக் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள், எட்ட ஷவ்வாலுடைய எட்டாவது நாளில் எந்த ஒரு ஈதுல் அப்ராரும் அல்லது ஈதுல் ஃபுஜ்ஜார், நல்லவர்களுடைய ஈதும் கெட்டவர்களுடைய ஈது என்று கிடையாது என்று அவர் தெரியப்படுத்தியிருக்கின்றார். ஆக நோன்பை இந்த ஷவ்வாலுடைய ஆறு நோன்பை முடித்தவர்கள் அவர்கள் தனியாக கொண்டாடுவது என்பது இது மார்க்கத்தில் சொல்லப்படவில்லை. ஆக அன்புக்குரியவர்களே, நாம் முடிந்தவரை நாம் இந்த நோன்பை சீக்கிரமாக நாம் முடித்து இதனுடைய நன்மையை பெறுவதற்காக முயற்சி செய்வோம். ஏனென்றால் தாமதப்படுத்தினோம் என்றால் அப்படி தாமதம் ஆகிவிடுகின்றது. குறிப்பாக பெண்களும் பெண்கள் அவர்கள் மீது கடமையாக சில நோன்புகள் இருக்கும், அவர்கள் விட்டிருப்பார்கள் மாதவிடை காலத்திலும் மற்ற நேரத்திலும். ஆக அப்படி இருக்கக்கூடியவர்கள் ஷவ்வாலுடைய நன்மையை பெற வேண்டும் என்றால் அவர்கள் முதலில் ரமதானுடைய நோன்பை முழுமைப்படுத்திய பிறகுதான் ஷவ்வாலை வைப்பார்கள். அவர் ஷவ்வாலை வைப்பார்கள். எதுவரை என்றால் ஷேக் உசைமின் ரஹிமல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்களிடம் கேட்கப்பட்டது, நுஃபசாவாக இருக்கக்கூடிய பிரசவம் அடைந்த பெண்கள் கிட்டத்தட்ட அவர்களுக்கு ஒரு மாதத்தை விட அதிகமான அவர்களுக்கு நோன்பு வைக்க முடியாத நிலைமை இருக்கும். அப்படி இருக்கும்போது அவளுக்கு எப்படி ஷவ்வாலுடைய நோன்பு உடைய அஜர் கிடைக்கும் என்று கேட்கப்படும் பொழுது அவர் கூறினார், அவள் அவளுடைய அவள் தூய்மை அடைந்த பிறகு எப்பொழுது அவர் நோன்பு நோக்கின்றாரோ தொடர்ச்சியாக அவர் நோன்பு நோற்றுக்கொண்டு அதற்கு பிறகு ஆறு அந்த ஷவ்வாலுடைய ஆறு நோன்பை எந்த மாதத்திலும் நோன்பு நோற்றாலும் தொடர்ச்சியாக ஃபரதான நோன்பை விட்டு முடித்துவிட்டு அடுத்த கட்டமாக அவள் நோன்பு நோற்றால் என்றால் அதற்கு இன்ஷா அல்லாஹ் அதற்குரிய கூலி அவளுக்கு கிடைக்கும் என்ற காரணத்தினால இந்த காலம் விடப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் அவளுக்கு அந்த நன்மை கிடைக்கும் என்று ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய ஷராவில் கூறுகின்றார். ஆக இது சிற ஒரு சிற சுருகிய ஒரு விளக்கமாக இருக்கின்றது. இந்த நோன்பை நாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றான். இந்த ஊரடங்கு இருந்து இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக இந்த நேரத்தில் நாம வீட்டில் இருக்கின்றோம். நாம் நோன்பை நோற்று நன்மை பெறக்கூடியவர்களாகவும் இலகுவான முறையில் இதை செய்யக்கூடியவர்களாகவும் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த ரமதானுக்கு பிறகு ஷவ்வாலுடைய இந்த ஆறு நாட்களை நாம் வைக்கக்கூடியவர்களாக, நோன்பு வைக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மற்றும் காலம் முழுவதும் நோன்பு நோற்ற அந்த நன்மையை பெறக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.